மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வீரா வந்து அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. எப்படி சார் நீங்கள் வந்து அடிக்கலாங்கிற மாதிரி வீரா வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. பிசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராகவன் வந்து கண்மணி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்றாங்க. எதுக்காக வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்றீங்க? மரியாதையாக வீட்டை விட்டு போங்க. எப்போ உங்கள் தம்பி இது மாதிரிலாம் காரியம் செஞ்சானோ அப்பயே வந்து மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. மாறன் இங்கே தானே வந்தான், எங்கள் அத்தை அப்படி தான் சொன்னாங்க. தம்பி என்ன ஆச்சுன்னு தெரில, அதிகாரிங்க கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி ராகவன் வந்து கேட்டோன்னே விசாரிச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. வள்ளிக்கே வந்து ஃபோன் அடித்து சொல்லி ஸ்டேஷனுக்கு வந்து வர சொல்லிடுறாங்க. நம்ம ராகவன் என்னடா இங்கே என்னென்னமோ பிரச்சனை நடக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்ண போகிறோம் நம்ம, ஃபஸ்ட்டு வா அத்தை, வந்ததுக்கப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம்னு ராகவனும் அங்கே தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க போல இருக்கு அதிகாரிங்களாம். என்னடா உன்னை பார்த்தா நக்கலாக வந்து தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் இப்போ நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க சார், நான் எதுவுமே உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மாறனை வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வீராக்கா இது கூட தாங்கலான்னா எப்படி? அந்த இடத்துல வந்து கோ இன்சிடெண்ட்டாக வந்து வராங்க. மாறன் அடி வாங்குறத நேருக்கு நேராக வந்து பார்க்குறாங்க ராகவனும் நம்ம வள்ளியோ. என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? யார் உங்களுக்கு இது மாதிரிலாம் அதிகாரம்லாம் கொடுத்தது? இவன் பண்ணி வச்ச காரியத்துக்கு என்ன செய்வீங்க? இப்படி தானே நடந்துக்க முடியும். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க சார், அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? மாப்பிள்ளை இவ்வளோ பெரிய தப்பானவன் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ராகவன் வந்து பாயிண்ட் பாயிண்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் இதே மாதிரி தான் அவனும் சொன்னான், அவன் பேசுறதெல்லாம் நம்ப முடியுது. தாலி எப்போ வாங்கினான்னு கேட்டால் முன்னாடியே வாங்கினான்னா உண்மையிலேயே அப்படி தான் சார் நடந்திருக்கு, அப்பா தான் முன்ன பின்ன தெரியாமல் இது மாதிரி புகார் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ அப்பா கிட்ட பேசியெல்லாம் வந்து எதுவும் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் சொல்லிட்டு இருப்பாரு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கும் போது ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வள்ளி. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், நீங்கள் வேணால் வந்து பொண்ணுக்கிட்ட வந்து பேசி என்னோட சம்மதத்தோடு தான் அந்த தாலி வந்து கட்டினாங்கிற மாதிரி சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக என்னால் அவனை வெளியில் விட முடியும் அப்படின்னு சொல்லும்போது மாறன்ட்ட நாங்கள் பேசணுன்னொன்னே மாறா என்ன மாறா இதெல்லாம் இப்படி நடக்குது, அப்பா கோவப்பட்டார் அவசரப்பட்டார் இது மாதிரிலாம் நடந்திருக்குன்னு, விடுங்க எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு கொஞ்சம் கூட அப்பா மேலே கோவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ தெரியாமல் பண்ணுறாங்க, நம்ம என்ன தெரியாமல் சின்ன வயசில் பண்ண தப்புக்கெல்லாம் வந்து நம்ம அப்பா மன்னிக்கிறது இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ அவர் தெரியாமல் பண்ணுறாரு, நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வள்ளி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நீ என்ன பண்ணி எது பண்ணியும் தெரியாதுமா, மாறனை காப்பாற்றணும்னா நீ இங்கே வந்துதாம்மா ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஆட்டோவில் ஏறி மாதம் வந்து வராங்க நம்ம வீரா. வீரா வந்தோடனே என்ன வள்ளியம்மா கூப்பிட்டீங்க, நான் இங்கே வந்துட்டேன், அவன் நிலமையை முதல்ல பாருங்கள், அவன் எப்படி ஒரு நிலமையில இருந்தாலும் எனக்கு கவலையே இல்லைன்னொன்னே அங்கங்கே வந்து ரெட் கலராக இருக்கிறத பார்க்குறாங்க நம்ம வீரா. என்னம்மா உன் விருப்பத்தோட தான் தாலி கட்டினானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே வந்து பார்க்குறாங்க, முறைக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வீராக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இருக்காங்க. சார் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறதுலாம் தப்பு தான் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் விருப்பத்தோடு தான் வந்து அவர் தாலி கட்டினாப்புல, நான் தடுக்கவே இல்லையே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் யார் பேரில் கேட்டு நீங்கள் இது மாதிரிலாம் நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. உடனே இதுக்கெல்லாம் நீ சம்மதிச்சு தான் நடந்துச்சுன்னு பேப்பரில் எழுதி கொடுனோடனே அதே மாதிரி வீரா வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் வந்து இருக்காங்க. சரி, மாறனோட அட்ராசிட்டி இனிமேல் தான் ஆரம்பம் போல இருக்குது. வெளியில் வந்துட்டாங்க. என் பொண்டாட்டி என்னை காப்பாற்றிட்டா, இனிமேட்டு என்ன இருக்குது? நான் தான் சொன்னேன்ல சார், அவள் தான் என்னை லவ் பண்ணுறாருன்னு. ஐயோ, காதலர்களுக்கு நடுவில் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறது சரியாக தான் போச்சு மாறா உன் விஷயத்தில் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா சார், இது மாதிரிலாம் தப்பாக நினச்சிக்கல சார், இவங்களை சேர்த்து வச்ச குலசாமியை நீங்கள் தாங்கிற மாதிரி மாறன் வந்து அவங்கள வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. சரி சரி நல்லபடியாக போ அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து போகிறாங்க. வீரா என்ன புருஷனை விட்டுட்டு தனியாக போகிற, அப்படியே வந்து கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறது, உனக்காக தானே இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கேன். டேய் சத்தியமா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? நான் என்ன தப்பு பண்ணுறதுக்கு திருந்துறதுக்கு? ஆமாம்மா, நான் ஆரம்பத்திலேயே உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன், இவ்வளோ தூரம் வந்திருக்க விடக்கூடாது, சரி பரவாயில்ல விட பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இனிமேட்டு நீ என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னடா இவ்வளோ அடி வாங்கியிருக்க, விடயத்தை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு சொல்லி ஷர்ட் பட்டன்லாம் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும், அவள் வீட்டில் இரு, நிச்சயம் வந்து உன்னை அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அதான் இவ்வளோ தூரம் வந்துருச்சுல, வீட்டுக்கு போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்கன்னொன்னே வீடு வாசலில் வந்து நிற்கிறாங்க நம்ம மாறன். நீ என்னை லவ் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே நான்லாம் உன்னை லவ் பண்ணவே இல்லை, என்ன சொல்லிகிட்டு இருக்க, ஏன் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு நீ எல்லாம் என்னை தடுக்கவே கூடாது, ராமச்சந்திரன் கூட தான் அந்த வீட்டில் எனக்கு பிடிக்காது, அவர் என்னை உள்ளே விடலையா, அதே மாதிரி நீ என்னை பார்த்தா பயப்படுற, அதனால தானே உள்ளே விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நான் உன்னை பார்த்தா பயப்படுறேன்னா, இல்லைடா நீ எங்கே வேணாலும் இருந்துக்க, நான் எப்போதுமே வந்து உங்ககிட்ட பேச மாட்டேன். சரி நான் ஒரு வீரா வீட்டுக்குள்ளே போகணும், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, டேய் உன் வீட்டுக்குள்ளே போடானா ஏன் எடுக்கிறா ஏன் வீட்டுக்கு வர அப்படின்னு வீரா வந்து கேட்குறாங்க. இதான் இனிமேட்டு என்னோட வீடு சரியா?